Да,

வார்த்தைகளால் பேசப்படுகிற ஏற்பட்டிருக்கிற اللہ ஒரு பெரிய சோதனைக்கு உடுக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் சொன்னது கடுமையான செல்லார்கள் மழைக்கான மேகம் கூடுகிறது என்று சொன்னால் மழையாகத்தான் பெய்ய வேண்டும் அல்ல அப்படி பெய்தான் 내 사업에 건드셨나 뭐를 뭐를 나도 아루라

முசீபா எவ்வளவு சீக்கிரமாக அதிலிருந்து வெளியே வருவதற்கான மீட்பு பணிகள் விரைந்து முன்னெடுக்கப்பட வேண்டுமோ அது முன்னெடுக்கப்பட வேண்டும் ஒரு சோதனையை இருந்து வேகமாக வெளிவருவதற்கான முன்னெடுப்புகளை தயாரிப்புகளை அதற்கான முயற்சிகளை மிகவே இருபது நபித்தோழர்கள் கொள்ளப்பட்டார்கள் நபித்தோழர்கள் கைதியாக பிரிவிக்கப்பட்டார்கள் நானூறு பேர் கை இழந்து காலிறந்து கண்ணுழந்து உடல் எல்லாம் சாமிகள் அப்படி படுத்து இருக்கிறார்கள் அப்படி கடுமையான ஒரு பெரிய நெருக்கடியில சோதனையான ஒரு காலகட்டத்தில் அடுத்து ஒரு ஆறு மாசத்துல செய்தி கிடைக்கிறது ஒரு பெரிய படையுடன் அவர்கள் மீண்டும் வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு பெரிய விவரிப்பதற்கான நேரம் இல்லை அந்த மௌத்துல இருந்து கூட சகாபாக்கன் மூன்று நாள் வெளியே வந்துட்ட சாபிகளுடைய வாழ்க்கையில் ஆச்சரியமான விஷயங்கள் ஒரு சமுதாய

அப்போதான் அந்த கரிமாவம் தான் சொல்லி கொடுத்து போதமான போதமான அந்த வார்த்தை அந்த சகாபிகளுக்கு ஒரு பெரிய தென்மை கொடுத்துச்சு தைரியத்தை கொடுத்துச்சு அதிலிருந்து வேகமாக வெளியே வந்தாங்க எனவே ஒரு சோதனையான காலகட்டத்திலிருந்து வெளியே வரணும் முதல்ல அதை சபரோடு பொறுமையோடு எதிர்கொள்ளணும் இரண்டாவது அதிலிருந்து வேகமாக மீட்பு பணிகளை துரிதப்படுத்தணும் ஒரு செல்லாலை சங்கத்தினுடைய சொன்ன அந்த சொல்ல அந்த வரியை சொல்றாங்க ஒரு தடவை தவறு நடந்திருக்கிறது அந்த சோதனை இனி ஒரு தடவை அந்த மாதிரி சிக்காத அளவுக்கு அரசாங்கம் அதிகாரத்துறை மக்கள் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் இதுல ஒரு பெரிய அளவுல ஏற்பட்டு இருக்கிற அந்த நிலைமைகள் குறித்து பெரிய ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது அந்த பூமி இருக்குது அந்த பூமி அது கடத்து போன காரணத்தினால் தண்ணீரை உள்வாங்க முடியாத உள்ள பூமியாக மாறி போன அந்த கடுமலை அந்த கடுமையான அதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு பொருளாதார உதவி அவர்கள் மேல செய்து இறக்கம் காட்டி அவர்களை வேகமாக கொண்டு வருவதற்கு நம்முடைய பொருளாதார உதவி பெரிய அளவுல பயன்படணும்னு சொல்லுங்க அவங்க மேல எவ்வளவு தூரம் இறக்கம் காட்டணும் அதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம இறக்கம் காட்டணும் நேற்று வரை நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க இன்னைக்கு கடுமையான முறையை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க எனவே பொருளாதார உதவிங்கிறது ஒரு சமூகத்தை வேகம்